வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க ஐயா. ஐயா, ஒவ்வொரு பதிவுகளுமே ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அப்போது இந்த 2025வது வருடம் ஆரம்பமானதுன்னு தெரியல, இப்போது 10 மாதம் முடிய போகுது, இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம், இந்த 2 மாதங்களும் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஒவ்வொருத்தரும் பார்க்குறோமோ அதற்கான பலன்கள் தான் 2026 அமைய போகுது. இந்த 2 மாதம், அதாவது இந்த ஒவ்வொரு வருஷத்துக்கும் கடைசி ஒரு 3 மாதம்னு சொல்லி கணக்கில் எடுத்துப்பாங்க. அப்படி பார்த்தா ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த அக்டோபர் முடிய போகுது, அடுத்து நவம்பர், டிசம்பர், இந்த 2 மாதங்கள் மீதம் இருக்குது. இந்த 2 மாதங்களும் நீங்கள் எதெல்லாம் சிந்திக்கிறீங்களோ, எதெல்லாம் பார்க்குறீங்களோ, எதெல்லாம் பேசுகிறீங்களோ, என்ன முடிவுகள் எடுக்கிறீங்களோ, எதை நோக்கி பயணிக்கிறீங்களோ அதற்கான ரிசல்ட்டாக தான் 2026 இருக்க போகுது. ஆகவே தான் இந்த 2 மாதம் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? ஏன்னா குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்கார். அவர் நவம்பர் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வக்கரகதி அடைகிறார். அதாவது குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்களை தான் பெறுவாங்க. சரிங்களா? சில ராசிக்கு குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்கரமானாலும் நல்ல பலன்களை பெறுவதற்கான அமைப்புகளும் இருக்குது. சூரியன் சுக்கிரன் இணைந்து இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் நீச்சம் அடைவதாலும் இந்த ராஜ யோகம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளே வருது. சரிங்களா? சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம். சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வீட்டில் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில மாற்றத்தை கொடுப்பதற்கான ஒரு காலமாக இருக்குது. கிரகநிலைகள் இதுவரைக்குமே இந்த 2025 ஆரம்பமானதுலேருந்து கொடுத்த மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றது எல்லாமே நம்ம லைஃப்பில் பார்த்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2 மாதத்தில் கவனிக்க வேண்டிய சில முக்கிய மாற்றங்களும் இருக்குது. அது என்னென்னன்றதை இப்போ பார்ப்போம். எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் உருவாக்கி இன்றைக்கி நல்ல ஒரு அதிர்வலைகளை அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நம்ம நம்பி கொடுத்தோம் இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி எல்லாருடைய வீடுகளிலுமே போய் சேர்ந்துட்டுருக்கு. எல்லாரும் வேலை செய்கிற இடத்துலையும் வாங்கி போட்டு பார்த்துட்டு ஐயா முன்ன இருந்ததை விட இப்போ நல்ல மாற்றங்கள் தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் மொதல் வாட்டி மட்டும்தான் நான் வாங்குங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தடுத்த வாட்டிலாம் அவங்களே தான் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகையால் 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஐயா மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் கால் பண்ண வேணாம். ஏன்னா நிறையா வாட்ஸ்அப் கால் வருது, என்னால் அட்டன் பண்ண முடியல. அதனால் தயவு செஞ்சு வாய்ஸ் ரெக்கார்டாக அனுப்புங்க, இல்லை டெக்ஸ்ட் மெசேஜாக அனுப்புங்க. சரிங்களா? சரி, ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இப்படிப்பட்ட குணங்கள் கொண்டவர்கள், இந்த மாதிரி சிந்தனைகள் கொண்டவர்கள். இவங்களோட லைஃப் பெரும்பாலும் இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி கனெக்ட் ஆகும் அப்படின்றது எல்லாமே நம்ம ஒவ்வொரு பதிவுகளையுமே கொடுத்துருக்குறோம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களை பார்த்தா நம்ம ஏற்கனவே சில பதிவுகளை சொல்லிக்கிறோம். அவர்கள் வந்து எப்போவுமே தன்னுடைய லைஃப் பிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, கிராண்டாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்க. உயர்தரமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக தான் இந்த ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க. எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், சிந்தனைகளாகட்டும், செயல்களாகட்டும் எல்லாமே தன்னுடைய எதிர்காலம் லக்ஸரியான ஒரு வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான தேடலாக தான் பெரும்பாலும் இவங்களுக்கு இருக்கும். அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்கள் நினைத்த அந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி கிடைக்குதா அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சாங்களா இல்லை தடுமாறிட்டு தான் இருக்காங்களா அப்படின்றது. சரிங்களா? அந்த வகையில் ரிஷபராசிகள் குறிப்பாக அந்த ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். பொதுவாக ஆட்சி பெற்ற அந்த உச்சம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலுமே சில நல்ல யோகங்களை கொடுக்கும்பாங்க. அதனால சுக்கிரன் 6ஆம் வீட்டில் லட்சுமி நாராயண யோகத்துடன் ஆட்சி பலத்தில் இருக்கிறாரு. இதனால தான் நான் சொன்னேன் இந்த 2 மாதங்கள் ரொம்ப முக்கியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லி. அதாவது எடுக்கக்கூடிய முடிவுகளில் நிதானம் தேவை, அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். அதே போல முன்பு இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்ற சூழ்நிலை தான் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்காவது முன்ன இருந்ததை விட பெட்டர் தாப்பா அப்படின்ற நிலமையில தான் இருக்கும். அதை அப்படியே தன்னுக்கான சாதகமாக மாற்றிக்கிட்டு முன்னேறுவதற்கான ஒரு காலகட்டமாக தான் இதை பார்க்கணும். சில விஷயங்கள் இழுபறியாக தான் இருக்கும், தாமதங்களையும் தடைகளையும் ஏற்படுத்திட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த தாமதங்களையும் தடைகளையும் படிக்கற்களாக பார்க்க வேண்டும். அடுத்தடுத்த கட்டம் செல்வதற்கான, அதாவது நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் அதை மைனஸாக பார்க்காதீங்க. இப்போ ஒரு வேலையை எடுக்கிறீங்க, அந்த வேலையை முடிக்கிறதுக்கு இவ்வளோ பணம் தேவை, ஆனால் குறைவாக தான் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் குறைவாக இருந்தாலும் எப்படியாவது பேசி எங்கேயாவது அலைஞ்சு கஷ்டப்பட்டாவது நம்ம அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு சாதாரண மனிதன் என்ன பண்ணுவான்னா, ஐயோ நம்மக்கிட்ட குறைவாக பணம் இருக்கே, குறைவாக பணம் இருக்கேன்னு நினச்சி நினச்சி அது ஒரு மன அழுத்தத்துக்கே போயிடுவான். ஆனால் ஒரு சாதுரியமான மனிதன், ஒரு புத்திசாலி மனிதன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குறைவான பணமே இருந்தாலும் அந்த குறைவான பணத்தை வைத்து எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம அந்த வேலையை முடிக்கலான்ற அந்த நுணுக்கத்தை கற்றுக்குவோம், அந்த ஷார்ட்கட்டை தெரிஞ்சுக்குவோம். அப்போது அந்த குறைவான பணம் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையையும் உங்களுக்கு சாதகமாக தான் நீங்கள் யோசிக்கணும். அது சரி பரவாயில்லப்பா, என்கிட்ட பணம் கம்மியாக தான் இருக்குது, இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான், இதை வச்சு நான் எப்படி ஸ்மார்ட்டாக முடிக்கணுன்றதை நான் கற்றுக்குவேன் அப்படின்ற அந்த நேரத்தை வந்து இப்படி தான் பாசிட்டிவாக தனக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான அமைப்பாக மாற்றிக்கணும். அதுதான் இங்கே மனிதர்களிடமே தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான குவாலிட்டி. அதுதான் ஒரு தரம், அதுதான். அதாவது மனிதர்கள் அனைவருமே சமம்தான். ஆனால் எண்ணக்கூடிய எண்ணங்களும் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகளும் பழக்க வழக்கங்களும் குணங்களும் இங்கே நிறையவே மாறி இருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்கிறது இல்லை. சரிங்களா? அப்போ ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டம் ஒரு சில விஷயங்கள் குறைபாடாக இருக்குன்னு நினச்சி அதை நீங்கள் மைனஸாக பார்க்கக்கூடாது, ப்ளஸ்ஸாக தான் பார்க்கணும். சரிங்களா? மனதில் உள்ள குழப்ப நிலையிலிருந்து வெளிவருவதற்கான சில விஷயங்கள் கண்களில் தென்படும். நீங்கள் பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, பழகக்கூடிய எல்லா நபர்களிடமிருந்தும் கிடைக்கக்கூடிய சில தகவல்கள் இனி உங்களுக்கு மனிதர்கள், அதாவது ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய லைஃப்பில் பார்த்துருப்பாங்க. மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள், சொந்த பந்தங்கள் எப்படிப்பட்டவர்கள், ஏன் நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களே எப்படிலாம் இருக்காங்க, எந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க. ஏன்னா பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மனிதர்களை கணிக்க கற்றுக்கணும்.
எப்படி இருக்காங்க, எப்படிப்பட்ட மனநிலை கொண்டு இருக்காங்க, எப்பெல்லாம் மாறுறாங்க, எப்படிலாம் மாறுறாங்க. ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். இதை நம்ம நினச்ச மாதிரிலாம் அதை மாற்றவே முடியாது. இங்கே நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனசையே கட்டுப்படுத்த முடியல. அப்போ மற்றவர்களை எங்கே கட்டுப்படுத்த முடியும்? மற்றவர்களை எப்படி இவர்கள் நினைக்கிறத அவங்கள பண்ண வைக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. சரிங்களா? அப்போது மனிதர்கள் வேறுபட்டு தான் இருப்பாங்க, மாறுபட்டு தான் யோசிப்பாங்க. சில நேரங்களில் நண்பர்களாக இருக்கலாம், சில காலங்களில் நமக்கு எதிரியாகவும் மாறலாம், எப்படி வேண்டுமானாலும் மாறுவாங்க. அப்போது நம்முடைய நிலைப்பாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இங்கே எது நடந்தாலும், எது மாறினாலும், யார் உங்களை விட்டு விலகினாலும் உங்களுக்கு அது அடுத்த கட்ட நல்லதை தேடி பயணிக்கக்கூடிய நபராக தான் நீங்கள் இருக்கணும். ஆகவே இந்த 2 மாதங்களும் உங்கள் மனதில் உள்ள ஆல்ரெடி உங்கள் மனசில் இடம் பெற்றுள்ள கவலைகளையும் சோகங்களையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இனி இந்த 2 மாதங்களும் இந்த 2026 என்ன நடக்கணுன்றதை நீங்கள் ஆழமாக யோசிக்க வேண்டிய நேரம். குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் அதிகமாக கை கொடுக்கும். கூடவே இருந்து குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். அதே போல் இந்த குலதெய்வத்தின் வழிபாடு பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். காலையில் ஆனால் எந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? மாதம் ஒரு முறையாவது முடியாதவர்களுக்கு மனதார தானம் செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யம் ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்க போகுது. மனதில் தெம்பு அதிகரித்து உற்சாகத்துடன் வலம் வரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க அந்த பொருளாதார ரீதியாக தான் தடுமாறிட்டு இருப்பாங்க. அந்த பொருளாதார ரீதியாக இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்கனாவே நினைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை அவங்களால செஞ்சு முடிக்க முடியும். அப்போது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் அன்பு பாசம் எதுவாக இருந்தாலும் சரி, தன்னை நோக்கி அதை வர வைக்கக்கூடிய அந்த ஈர்ப்புத்தன்மை உள்ள மனிதராக ரிஷபராசிக்காரங்க வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஆகவே நல்ல நல்ல காட்சிகளாக, நல்ல நல்ல எண்ணங்களாக மனதில் பதியுங்க. யோசித்து யோசித்து பாருங்கள். சும்மா இருக்கிற டைமு, ஃப்ரீ டைம் எல்லாம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் வாழணும், உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணுன்றது எல்லாத்தையும் இமேஜினேஷன் பண்ணி இமேஜினேஷன் பண்ணி பண்ணி பாருங்கள். சரிங்களா? அந்த கற்பனை காட்சிகள் உங்கள் ஆழ் மனதில் ஆழமாக பதியணும். உண்மையிலுமே அந்த காலநிலையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி உங்களை நீங்களே உணரணும். உங்கள் மனதிலும் உடலிலும் அதற்கான சந்தோஷத்தின் பூரிப்பை நீங்கள் அப்படியே ஸ்ப்ளிட் பண்ணணும். அந்த மகிழ்ச்சிக்கான அந்த உணர்வை நீங்கள் உடல் முழுக்க அந்த அதிர்வலைகளை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணணும். அப்படியே உணரணும். நீங்கள் மெய் சிலிர்த்து அந்த மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்கணும். அப்படி நீங்கள் மனதார நல்லதை நினைத்து நீங்கள் இந்த நல்ல அதிர்வலைகளை உங்கள் மனது முழுக்க உடல் முழுக்க அது ஸ்ப்ளிட் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறுறதை பார்ப்பீங்க.
அந்த நல்லவைகள் யாவும் உங்களை தேடி வர்றதை பார்ப்பீங்க. ஆகவே ரிஷபராசிக்காரங்க அடுத்து இந்த 2 மாதம் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இனி நடக்கக்கூடிய நல்லது யாவும் உங்களை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா இப்போ உங்களுடைய இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுயஜாதகம் இருக்கும், ஒவ்வொரு லைஃப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி சூழ்நிலையில் இருக்காது, சரிங்களா? நல்லா சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க, நல்லா சம்பாரித்து நிம்மதி இல்லாதவங்களும் இருப்பாங்க, குறைவாக சம்பாரித்து பொருளாதார ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆகவே எல்லா விதமான கேட்டகரி நபர்களுமே இருப்பாங்க. அங்கே எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், எந்த மாதிரி விஷயங்கள் நம்மளை நோக்கி வருது, ஒரு விஷயம் நம்ம காதுக்கு வருது, நம்ம பார்வைக்கு வருதுன்னா எதற்காக வருது, அது இந்த பிரபஞ்சம் எதை உணர்த்த வருதுன்றதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் மிகப்பெரிய இடத்தை அடைந்து விடுகிறார்கள். இந்த காலம் காட்டக்கூடிய வழியை கரெக்டாக கையில் பிடிச்சிக்கிறாங்க. ஆகவே விழிப்புணர்வுடன் இருந்து நல்லதை அடைய வேண்டிய காலம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.